Hey all, welcome back my channel. It's Tuesday morning, new episode of my life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ரொட்டீன் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா வழக்கம் போல் வந்துட்டு என்னுடைய வேல் பூஜையும் ப்ளஸ் வெத்தலை தீபமும் நான் போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மூணு நாலு நாளாக பார்த்திங்கன்னா சரியான வேலை, அலுப்பு, டயர்டுங்க. நல்ல நாள் வந்துட்டாலே எக்ஸ்ட்ரா வேலை இருக்கிற மாதிரி தான் இருக்கும் வீட்டில் உள்ள பெண்களுக்கு. ஆமாம், என்ன சொல்கிறது, நாள் கிழமை வந்துட்டால் வீடு அலசுறது, போர்வை அலசுறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது அப்படின்னு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு, சரியான வேலை. ஏன்னா அந்த வருஷம் வந்துட்டு போன தடவை ரொம்ப சிம்பிளாக தான் நான் பண்ணியிருந்தேன் வரலட்சுமி விரதம். இந்த வருஷம் தான் கும்பம்லாம் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். எனக்கு கலசம் வச்சு கும்பிட முடியாதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் வெறும் படம் மட்டும் வச்சு கூட நீங்கள் வந்து வரலட்சுமி விரதம் கும்பிடலாம். போன வாரம் கும்பிட முடியல, இந்த பெண்களுக்கு அந்த இயற்கை இதெல்லாம் இருக்கிறதுனால முடியாதவங்க இந்த வர வெள்ளிக்கிழமை நீங்கள் தாராளமாக கும்பிடலாம். நம்ம வெறும் படம் மட்டும் வச்சுமே சிம்பிளாக பண்ணலாம். கும்பம் வச்சு தான் பண்ணணும் அப்படின்னா கும்பம் வச்சா ரொம்ப நல்லது, அந்த கலசம் வச்சு கும்பிட்றது. இல்லைங்க எங்களுக்கு அதெல்லாம் அலௌடு கிடையாது, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வெறும் மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்தால் கூட போதும். நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் மகாலட்சுமி ஃபோட்டோ தனியாக இல்லை, லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ தான் இருந்துச்சு. அதில் நம்மளுக்கு அம்மன் இருக்காங்க, மகாலட்சுமி அம்மன். ஸோ அதனால் வந்து நான் அதை வச்சு தான் பண்ணேன். அந்த ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இருக்குன்றவங்க நீங்கள் தாராளமாக நம்ம லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ வச்சு நீங்கள் வந்து வரலட்சுமி விரதம் பண்ண இந்த வாரம் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பண்ணலாம். போன வாரம் பண்ண முடியல, விட்டு போச்சுன்னு சொல்கிறவங்க இந்த வாரம் சிம்பிளாக ஒருத்தருக்கோ இல்லை வீட்டில் உள்ள ஒரு பெண்களுக்கு, ஒரு சுமங்கலி வீட்டில் இருப்பாங்களா, நம்ம அம்மாவுக்கு கூட கொடுக்கலாம். இல்லை கூட பிறந்த தங்கச்சி, அக்கா அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண முடியும் அப்படின்னா நான் போன தடவை வந்து சிம்பிளாக தான் நான் பண்ணியிருந்தேன். ஸோ அது மாதிரி பண்ணுறவங்களும் பண்ணலாம் தாராளமாக. இந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் கூட வச்சு நல்லா பண்ணியிருந்தேன். அது வந்து ரொம்பவே நல்லது. பண்ண முடியாதவங்க ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து வரலட்சுமி விரதம் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வேல் பூஜை ரொம்ப டயர்டுங்க, என்னால் பண்ணவே முடியலை. ஏன்னா காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சு அந்த செவ்வாய்க்கிழமை ஹோரையில் செய்யணும் இல்லையா, அதனால் வேலை கண்டினியூஸாக இருந்தது. க்ளீனிங் வேலை அது இதுன்னு சொல்லிட்டு சமைக்கணும், தங்கச்சிக்கு சாப்பாடு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கவே முடியலை தான். போட வேணாம் தான் நினச்சேன். இருந்தாலும் நேர்ந்திருக்கோம், இது பண்ணக்கூடாது, ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல செஞ்சிடணும். எனக்கு ஏன்னா செவ்வாய்க்கிழமை அந்த வேல் பூஜை பண்ணி போடுறதுன்றது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒன்று ஒன்று. அதனால் அதை ஸ்கிப் பண்ணக்கூடாது. உடம்பு வந்து டயர்டாக இருந்தது, கொஞ்சம் தூங்கலாமே ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு தான் கேட்டுச்சு. பட் என்ன பண்ணுறதுங்க, இருந்தாலும் நம்ம இதை நம்ம கரெக்டாக இருக்கணும் இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு இந்த வாரம் நான் போட்டேன். ஏன்னா அது ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ண எனக்கு வந்து மனசு வரல. அதனால் நான் வந்துட்டு வேல் பூஜை பண்ணிட்டேன். இந்த வாரம் வந்துட்டு அஞ்சு பொருள் என்னென்ன வச்சு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர், தேன், சந்தனம், தயிர், பால், இந்த அஞ்சும் வச்சு தான் நான் வந்து வெத்தலை தீபம் நான் பண்ணியிருக்கேன். சரிங்க, ஆ சாரி வெத்தலை தீபம்ன்றேன், வேல் பூஜைக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா.
கோயிலுக்கு யார் யாரெல்லாம் இன்றைக்கி போனீங்க, செவ்வாய்க்கிழமை வந்துட்டு முருகன் கோயிலுக்கு போனீங்களான்னு சொல்லுங்கள். போக முடியாதவங்க என்னோடய வீடியோ பார்த்து நல்லபடியாக நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கும் எல்லாம் வல்ல முருகன் அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். வீட்டில் இருந்தே நீங்களும் இதை பார்த்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுக்கோங்க. நீங்கள் நினச்ச காரியம்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வாரம் பார்த்திங்கன்னா இந்த பலகால தான் நான் வச்சு போட்டிருந்தேன். ஸோ வந்துட்டு ஐ மீன் வரலட்சுமி விரதம் இந்த பலகால வச்சு தான் நான் சாமி கும்பிட்டேன். அதான் சரி இந்த வாரம் வந்து ஆறு வெத்தலையும் வச்சு ஆறு அகல் விளக்கு வச்சு தீபம் போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை எல்லார் வீடியோவும் பார்த்துட்டு. ஸோ அதனால தான் நானும் இந்த வாரம் வந்து இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இது இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எனக்கு வந்து மறக்காமல் சொல்லுங்கள், இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? என்னோட முருகர் இந்த முருகருடைய அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் பண்ணுங்கள். ஆமாங்க, லாஸ்ட்டாக அதை என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா அக்ஷதை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆக்சுவலி வரலட்சுமி விரதத்துக்கே நான் ரெடி பண்ணி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நினைப்பே முடிய மாட்டேங்குது. அதனால தான் இந்த நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு வச்சு வழக்கம் போல் பூ பழம் வச்சுருந்தேன். நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பச்சை பயிறு சுண்டல் தான் அவிச்சு வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் பால் அதில் கொஞ்சம் போல் தேன் கலந்து நான் வந்து வச்சுருந்தேன். சாமி கும்பிட்டேன். ஒவ்வொரு வாரமும் நினைப்பேன் நான் அச்சத்தை ரெடி பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு, சரி வரலட்சுமி விரதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருவோம் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு, அது ரொம்ப ஈஸிங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் போல் தண்ணீர் ஊற்றி நல்லா பச்சரிசியை வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டு ரெடி பண்ணி நல்லா காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. கா ஒரு மேக்ஸிமம் கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பா அந்த மாதிரி கூட பார்த்து இது பண்ணி வச்சுக்கலாம். இது பாருங்கள், ஆறு வெத்தலை தீபம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த வெத்தலை தீபம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் எனக்கு வீடியோவுக்கு. ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய உருளிங்க நான் கலர் மாற்றிட்டேன் ஒரு வழியாக, ரொம்ப இதாக இருந்தது. அது மனசே எனக்கு ஆறல, வாங்கி கொஞ்ச நாள் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அதான் பெயிண்ட் வாங்கி எல்லாமே வரலட்சுமி விரதத்துக்கு இதை ரீக்ரியேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரலட்சுமி விரதம் அப்போயே வந்துட்டு நல்லா ரெடி பண்ணி பெயிண்டெல்லாம் அடித்து நான் காய வச்சுட்டேன். இந்த கலர் நல்லா இருக்கா இல்லை வேறு கலர் மாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு சொல்லுங்கள். வேறு கலர் மாற்றலான்னு சொன்னீங்கன்னா வேறு ஏதாவது கலர் வந்துட்டு நான் சேஞ்ச் பண்ண பார்க்குறேன். இந்த இதில் நான் வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து முருகர் ஃபோட்டோ, என்னோடய முருகர் சிலை, வேல் இதெல்லாம் உங்களுக்கு எடுப்பாக தெரியுதா, பார்க்க நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள் என்னோடய வீடியோவுக்கு. வீடியோ வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. ஆமாங்க, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா keep supporting me and thank you so much for வாட்சிங் my channel. I think next week வந்துட்டு உங்களுக்கு என்னோடய வீடியோ வந்துட்டு ஷாப்பிங் வீடியோ ப்ளஸ் என்னோடய ஹேர் கட் டிப்ஸ் வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye, take care.